கொடுக்குறாங்களா? தவறா பேசுறத ஃபர்ஸ்ட் நிறுத்துக்கோங்க. ஏகே ப்ரோ அக்கா உங்க வாசு ப்ரோ தங்கச்சி உனக்கு நல்லா சரிதான். Boopathi bro your name please. என்னோட நேம் ஐஷு. ஓகேவா? நிறைய பேர் புரிஞ்சுக்காம நிறைய பேர் இந்த யூடியூப்ல வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒரு தவறான வேலை அப்படின்லாம் சொல்றீங்க. யாரு சொன்னா தவறான வேலைன்ட்டு? நீங்களா ஒண்ணு கிரியேட் பண்ணி வரவங்களே வர விடாத அளவுக்கு பண்றீங்கன்னா நீங்க தான் தவறானவங்க. ஃபர்ஸ்ட் நீங்க மத்தவங்க வந்து நல்லா வந்துருவாங்களேன்ற எண்ணத்தை மாத்துங்க. முடிஞ்சா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, முடியலையா வாயை பொத்திக்கிட்டு கிளம்பிடுங்க. தேவையில்லாத அட்வைஸ் வேணாம். நீங்க ஒழுங்கா அட்வைஸ் பண்ணா கேட்டுப்பாங்க. நீங்க இந்த மாதிரி தவறா சீட்டிங் பண்ற மாதிரி நீங்க மெசேஜ் பண்ணா யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. உங்களை தான் தவறா பேசுவாங்க. உங்க வீட்டு குடும்ப ஃபேமிலியை தான் தப்பா பேசுவாங்க. ஏன் நீங்களே நோஸ் கட் வாங்கிக்கிறீங்க? வாசு வேலை கிருபா, என்ன கிருபா நீ இப்படி பண்ற? வைத்தீஷ் ஹாய் அக்கா. மேடம் உங்க சொந்த பேர் என்ன? உங்க சொந்த ஊரு பேர் என்ன? என்னோட பேர் ஐஷு, ஊர் மயிலாடுதுறை. சரிங்களா? மோகன் ப்ரோ ஹாய் அக்கா. ஹாய் நந்தினி. கிருபா ரொம்ப துள்ளுது. அதான் கிருபா ரொம்ப அது கோவம் வந்துருச்சு கிருபாக்கு, வேற ஒண்ணும் இல்ல. வடிவேல் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? ஏன்?